பையனை எந்த ஸ்கூலில் சேர்க்குறேனே தெரில, ஒரே பிரச்சனையாக இருக்குது வீட்டில்.
நம்ம வீட்லேயும் அதே தான்.
பேப்பர் டிவியை பார்த்தா ஸ்கூல் விளம்பரமாக தான் இருக்குது. எந்த ஸ்கூலில் போய் சேர்க்கறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்குது.
வாங்க கரிசலண்ணே, என்ன இந்த பக்கம்?
ஒண்ணுமில்ல கலை, பையனை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கலாம்னு வந்தேன்.
ஆ,
அதான் அந்த உயரமாக கட்டி வச்சிருக்காங்கல்ல, அந்த பள்ளிக்கூடத்தில் தான் எங்க அப்ளிகேஷன் வாங்க போனா ஆத்துல அழகர் இறங்குற கூட்டம் இருக்கு.
சேர்த்துட்டீங்க. ஆ, ஊரே அங்கே தான் நிற்கிது, அப்புறம் கூட்டம் இல்லாமல் இருக்குமா?
ஆ, அதை சொல்லு. அப்புறம் மூணாவதுக்கே மூட்டை மூட்டையா காசு கேட்குறாங்களாம்ல.
ஆ ஆ ஆமாம், கேட்பாங்கல்ல.
ஆ சொல்லுங்கண்ணே.
கோபால்ண்ணே, ஒரு டீயை போடணே.
இதா போட்டுருவோம்ண்ணே.
அப்படியே அந்த எஃப்எம் கொஞ்சம் போட்டு விடணே, அந்த ரேடியோவை போட்டு விடணே.
என்னண்ணே எப்போம்மா? இதா போட்டுறேண்ணே.
கேட்டுட்டு இருக்கீங்க உற்சாகம் எஃப்எம்ல. நான் உங்க சாரா.
நான் உங்க அம்மு. நம்ம அரசு பள்ளிகள்ல இல்லாதது எங்க இருக்கு? நம்ம மக்களுக்கு எப்பவுமே வந்து கண்ணு கெட்டதுக்கு அப்புறம் தானே சூரிய நமஸ்காரம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம அரசு கல்வியில நிறைய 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 ஸ்மார்ட்டான விஷயங்கள் இருக்கு. ஸ்மார்ட் கிளாஸஸ்னால நம்ம பிள்ளைங்க கூட ஸ்மார்ட் ஆகுறாங்க. ஸ்மார்ட் கிளாஸ் அப்படிங்கிறது என்னன்னா, க- பிள்ளைங்களுக்கு வந்து கல்வி முறையை வந்து கணினி மூலியமா கத்து தராங்க. ஸோ அதுதான் இந்த ஸ்மார்ட் கிளாஸ். கண்டிப்பா சொல்றேன் சாரா, என்னோட குழந்தைய நான் அரசு பள்ளியில தான் விட போறேன்.
அம்மு, நானும் அதை எப்பயோ முடிவு பண்ணிட்டேன். என்னுடைய பிள்ளையும் அரசு பள்ளிகள்ல தான் நான் சேர்க்க போறேன்.
அப்போ நீங்களும் முடிவு பண்ணுவீங்கன்னு யோசிக்கிறோம்.
அரசு பள்ளிகள்ல உங்க பிள்ளைகளையும் சேருங்க.
அண்ணே, வேற சேனலை போடணே கேட்போம்.
போட்டா போச்சு.
வணக்கம் நேயர்களே, இது வீதி உலா. வீதி உலால இன்னைக்கு நான் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போனேன். பள்ளிக்கூடத்துக்கு போற வயசான்னு கேக்குறீங்களா? அதுவும் சாதாரண பள்ளிக்கூடம் கிடையாது, அரசு பள்ளி. அதுவும் ஐஎஸ்ஓ தரச்சான்றிதழ் வாங்கின ஒரு அரசு பள்ளிக்கு போனோம். பொதுவா பாத்தீங்கன்னா தனியார் பள்ளிகள் தான் வந்து தரம் வாய்ந்தவை, எல்லா வசதிகளும் அங்கதான் கிடைக்குது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்படி இல்லை. அரசு பள்ளிகள்ல தனியார் பள்ளியை விட சிறப்பான கட்டமைப்பு வசதி, கழிப்பறை வசதி எல்லாமே இருக்கு. குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறதுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் இருக்குது. தனியார் பள்ளிகளை விட சிறந்த கல்வி, அதுவும் தாய்மொழி வழி கல்வி வந்து அங்க கிடைக்குது. அதனால வந்து அரசு பள்ளிகள்ல உங்க பிள்ளைகளை சேர்க்கணும் அப்படின்னு நான் வந்து அன்போடு கேட்டுக்கிறேன். அதுவும் இந்த நிமிஷத்துல இருந்தே நம்ம அந்த விஷயத்தை தொடங்கணும். ஸோ நீங்க எல்லாரும் உங்க பிள்ளைங்களை அரசு பள்ளியில சேர்ப்பீங்கிற நம்பிக்கையோட ஒரு சிறப்பான பாடலை உங்களுக்காக கொடுக்க போறேன். நீங்க என்ன பண்ணுங்க, தொடர்ந்து கேளுங்க கேளுங்க கேட்டுட்டே இருங்க.
யானை வருது யானை வருது யானை வருது டோய், தும்பிக்கைய ஆட்டி ஆட்டி யானை வருது டோய். யானை வருது யானை வருது யானை வருது டோய், ஆட்டி ஆட்டி யானை வருதுடோய்.
Stay tuned with me on F M, உங்க ஆர்ஜே தினேஷோட. எங்க நான் தெரியாம கேக்குறேன், உங்களுக்கு ரோடு போட தெரிஞ்சது கவர்மெண்ட்டுக்கு, உங்களுக்கு அரிசி கொடுக்க தெரிஞ்சது கவர்மெண்ட்டுக்கு, உங்களுக்கு கரண்ட் கொடுக்க தெரிஞ்ச இந்த கவர்மெண்ட்டுக்கு, புயலோ வெள்ளமோ வந்தா நிவாரண பணிகள் எல்லாம் மேற்கொள்ள தெரிஞ்ச இந்த கவர்மெண்ட்டுக்கு நல்ல படிப்பை சொல்லித்தர தெரியாதா என்ன? என்ன இல்லைங்க, நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லாமே இருக்கு. அதுவும் மக்களோட கஷ்டத்தை புரிஞ்சு எல்லாத்தையும் இலவசமா தராங்கங்க. டிஜிட்டல் மயத்துல இன்னைக்கு கல்வியை புகுத்திட்டு இருக்கிறாங்கங்க நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலு. தரத்துல எங்கேயோ நிக்கிறாங்க. எக்காரத்தை கொண்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ல குறைச்ச இடம் போட்டுறாதீங்க. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச பையன் அப்படிங்கிற பெருமையோட இந்த பாட்டை உங்களுக்காக நான் ப்ளே பண்றேன். இனிமை தமிழ் மொழி எமது. இந்த பாட்டை கேளுங்க. கேட்ட கையோட ஒரு நாலு பேரையாவது, வெறும் நாலு பேரையாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து விடுங்க மறக்காம. ஓகே.
இனிமை தமிழ் மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாழ்த்த நல்லமுது.
இனிமை தமிழ் மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த அமுது.
கனியை பிழிந்திட்ட சாறு.
கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு. இனிமை தமிழ் மொழி எமது.
நான் இப்போ நேரு ஸ்டேடியம்ல இருந்து உங்க தோழி ஷாமு பேசுறேன். இங்க மாநில அளவுல விளையாட்டு போட்டிகளும் கலைத்திறமை போட்டிகளும் நடந்துட்டு இருக்கு. இந்த ஆண்டு நம்ம எல்லாரும் ஆச்சரியப்படுற அதிசயத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, தற்போதைய நிலவரப்படி அனைத்து விளையாட்டு மற்றும் நடனம், பாடல் என அனைத்து போட்டிகளிலுமே முன்னிலையில இருக்காங்க நம்ம அரசு பள்ளி மாணவ மாணவிகள். அரசு பள்ளி மாணவ மாணவிகள் ஒரு எழுச்சியை ஏற்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். அவங்களோட அபரிமிதமான திறமையை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. தற்போதைய நிலவரப்படி அரசு பள்ளி மாணவிகளே அவங்களோட முதன்மையான இடத்தை தக்க வச்சிட்டு இருக்காங்க. இன்னும் அரை மணி நேரத்துல அடுத்த நிலவரத்தோடு நான் உங்கள் தோழி ஷாமு.
கலை, எங்க ஊர் அரசு பள்ளிக்கூடமே அருமையாத்தான் இருக்குன்னு ஊர் ஊரான்னு சொன்னாங்க. நான் தான் நம்ம பக்கத்து வீட்டுக்கார பையன் சேர்த்துருக்கான்னு நானும் சேர்க்க வந்தேன். நல்ல வேலை தப்பிச்சேன். இன்னைக்கே போறேன், எங்க ஊர் அரசு பள்ளிக்கூடத்துல தான் என் பையனை சேர்க்க போறேன். வரட்டா கலை?
ஆ
வரேன் சார்.
சரிங்க சார்.
சாமுவேலு, நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலை நாம நம்பலண்டா யார் யா நம்புவா? நம்ம பிள்ளையில கவர்மெண்ட் ஸ்கூல்லையே சேர்ப்போம். வாயா போவோம்.
ஆமாப்பா, நம்ம பிள்ளைங்களை அரசு பள்ளியில் தான் சேர்க்கணும், ஒரே முடிவு.